அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. பொதுவாகவே நம்மளுடைய வேண்டுதலை, நம்மளுடைய நிவர்த்தி கடன்களை எல்லாமே நிறைவேற்றும் வைகாசி மாத பௌர்ணமியானது மிகவும் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்கின்றதுங்க. அதிலும் அமாவாசை பௌர்ணமி என்பது பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த நாட்களாகவே இருக்கின்றது இல்லையா? அதிலும் சிறப்பு வாய்ந்த மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகவும் அதிக அளவில் பலன் உண்டுங்க. அந்த வகையில வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி என்பது ஜூன் மாதம் 10ஆம் தேதி நாளை தினம் வர இருக்கின்றது. இந்த அற்புதமான நாளை நீங்க யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த அதி சக்தி வாய்ந்த நாளில் நாம எந்த முறையில நம்முடைய வேண்டுதலை வைத்தோம் என்றால் நமக்கு முழுவதுமாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்றுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அதிலும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு இன்னமும் கூடுதல் சிறப்பு உண்டுங்க. அதே போல எப்பொழுதும் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வந்து வைகாசி விசாகமாகத்தான் நாம வழிபாடு செய்வோம். அது எப்போதும் அப்படிதாங்க. ஆனா இந்த வருடம் விசாக நட்சத்திரம் முடிந்த பிறகு அதற்கு அப்புறம்தான் மறுநாள் நாளைய தினம் பௌர்ணமி திதி தொடங்குகின்றது என்பதால் இந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி பௌர்ணமி என்பது முழுமையாக இருக்கின்றதுங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நாம எந்த முறையில் நம்முடைய வேண்டுதலை வைக்க பிரபஞ்சம் நமக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் என்பதை பார்க்கலாம். நாளை இந்த வைகாசி பௌர்ணமி அன்று இந்த சக்தி வாய்ந்த நாளில் அதிகாலையிலே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து குளித்து சுத்தமாக நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில ஒரு அகல் விளக்கை நீங்க நெய் ஊற்றி, அதாவது திரி போட்டு, திரினா ரெட்டை திரி போட்டு ஏற்றுங்க, அது ரொம்பவும் நல்லது. இந்த தீபம் வந்து நம்ம நாளைய தினம் முழுவதுமே எரியிற மாதிரி நம்ம பார்த்து கொள்ளலாம். இதே போல நம்முடைய வீட்டு சமையல் அறையிலுமே நம்முடைய வீட்டின் வடமேற்கு பகுதியிலையும் நெய் தீபத்தை ஏற்றி வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த இரண்டு தீபங்களும் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை முழுமையாக ஒரு மணி நேரம் கண்டிப்பாக எரியணுங்க. முழுவதும் எரியாவிட்டாலும் நீங்க இந்த ஒரு மணி நேரம் 6 to 7 மணி வரை இந்த ஒரு மணி நேரம் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. அடுத்ததாக நாளைய தினத்துல நாம அணியக்கூடிய ஆடை என்பது மஞ்சள் நிற ஆடையாக இருந்தால் நல்லதுங்க. அதிலும் மஞ்சள் நிற ஆடையில் பார்டரில் சில்வர் பார்டர், அத பார்டர் வரும்படி, அதாவது வெள்ளை நிறத்தில் பார்டர் வரும்படி நாம அணிவது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு நாளைய தினம் பௌர்ணமி என்று இந்த மாதிரியான ஆடை அணிவது ரொம்பவும் ஒரு சிறப்புங்க. ஏனென்றால் நாளைய தினம் சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா? சந்திர பகவானுக்குரிய நிறமாக வெள்ளை நிறம் இருப்பது நம்ம மஞ்சள் நிற புடவையில் பார்டரில் சில்வர் நிற பார்டர், அதாவது வெள்ளை நிற பார்டர் வருவது ரொம்பவும் நல்லதுங்க. காலையில இந்த தீபங்களை ஏற்றி வைத்த பிறகு ஒரு பிரியாணி இலையை எடுத்து அதில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை நிறைவேறிவிட்டதாக நீங்க எழுதி முழு மனதோடு வழிபாடு செய்து உங்களுடைய பிரியாணி இலையை சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக நீங்க வச்சிடுங்க. இப்படி இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலேயே நம்முடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினத்துல நம்மால் முடிஞ்ச அளவு வறுமையில் வாடுபவர்களுக்கு தயிர் சாதம் இது மாதிரியான தானங்கள் தருவது ரொம்பவும் நல்லதுங்க. இப்படி தருவதன் மூலம் சந்திர பகவானின் அருளை நம்மால முழுவதுமே பெற முடியும். நாளைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் கடைபிடிங்க. குலதெய்வ அருளும் நமக்கு கண்டிப்பாக வேணுங்க. நாளை தினம் அதி சக்தி வாய்ந்த வைகாசி பௌர்ணமி தினத்துல இந்த முறையில நாம வழிபாடுகளை வழிமுறைகளையுமே நாம கடைபிடித்தால் பிரபஞ்ச பேராற்றல் என்பது அதிவிரைவிலே நமக்கு பெற முடியுங்க. இந்த வேண்டுதலையும் நம்மளால நிறைவேற்ற முடியும். சந்திர பகவானின் அருளையும் நம்மால முழுவதுமே பெற முடியுங்க. இப்படி வைகாசி பௌர்ணமியோடு நாளைய தினத்தில் சக்தி வாய்ந்த நாளில் இந்த இரண்டு தீபத்தை, அதாவது பூஜை அறையில் ஒரு தீபமும் சமையலறையில் ஒரு தீபமும் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றி இரட்டை திரி போட்டு ஏற்றி வைத்து சகல சௌபாக்கியங்களையுமே நீங்க பெறுவதற்கு நாளைய தினம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க சகோதர சகோதரிகளே. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்க நண்பர்கள், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.